வணக்கம் நண்பர்களே, உங்களை ஹைடெக் பிளானட் சேனலுக்கு வரவேற்கிறோம். உங்களுக்கு எங்களுடைய வீடியோக்கள் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து எங்கள் சேனலுடன் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் எங்கள் சேனலை ஷேர் செய்யுங்கள். இப்பொழுது வீடியோக்கள் பார்ப்போம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி விவாதிக்கப் போகின்றோம் என்றால் ஏசி. இன்றைய காலகட்டங்களில் அனைவரும் வந்து நிறைய மக்கள் வந்து ஏசியில் தான் வந்து வேலை பார்க்கின்றார்கள். எஸ்பெஷலி சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், ஐடி ஃபீல்டில் இருப்பவர்கள். அவர்கள் மட்டுமின்றி இன்றைய காலகட்டங்களில் நிறைய வந்து பிரைவேட் கம்பெனி வந்து கவர்மெண்ட் கம்பெனி நிறைய பேர் வந்து ஏசியில் தான் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தோம்னா வெயிலே தலை காட்டாமல் ஏசியிலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றே கூட கூறலாம். ஸோ அவர்கள் வந்து என்ன குறைபாட்டிற்கு ஆளாகிறார்கள், அவர்கள் எந்த மாதிரியான பிரச்சனைகளை அவர்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு, அந்த பிரச்சனைகளில் இருந்து அவர்கள் எப்படி வெளிவர வேண்டும் என்பதை பற்றி நாம் இந்த வீடியோவில் சற்று விரிவாக பார்ப்போம். அதாவது எப்போதுமே வந்து ஏசி அறையில் அமர்ந்திருப்பது வந்து வெயிலில் தலை காட்டாமல் இருப்பது, இந்த காரணங்களால் வந்து என்ன ஆகும் அப்படின்னா வைட்டமின் டி வந்து அந்த வைட்டமின் டி சத்துக்குறைவு வந்து ஏற்பட அதிக வாய்ப்புகள் உண்டு. வைட்டமின் டி சத்துக்குறைவு ஏற்படும் பொழுது எலும்பு பாதிப்புகள் வந்து அதிகமாக ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அது ஏன் என்று பார்ப்போம். அதாவது எப்போதும் வந்து ஒரே அறைக்குள் முடங்கி இருப்பது, அடிக்கடி சன்ஸ்கிரீன் பயன்படுத்துவது, கால்சியம் சத்து குறைவாக எடுத்துக்கொள்வது, வைட்டமின் சக்தியில்லா காய்கறி உணவு அதிகம் சாப்பிடுவது, அதிக பனி உள்ள பகுதியில் வசிப்பது. அதை தடுக்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம் என்றால், ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 30 நிமிடமாவது வெயிலில் உடல் பட வேண்டும். 1 லிட்டர் பாலுக்கு இணையான கால்சியம் உணவு தேவை. மாமிச உணவுகளில் கால்சியம் சத்து அதிகம். ஸோ மாமிச உணவுகளை அதிகம் சாப்பிடும்போது கால்சியம் உணவாக கால்சியம் சக்தியானது அதிகரிக்கும். எப்போதும் ஏசி அறையில் இருப்பது இப்போது அதிகமாகி வருகிறது. சாஃப்ட்வேர் நிறுவனங்களில் பணியாற்றும் இளம் தலைமுறையினருக்கு வெயில் என்றாலே தெரியாத நிலை ஏற்படுகிறது. இதனால் அவர்களுக்கு வைட்டமின் டி சத்து குறைவாக இருப்பதற்கான அதிக வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமின்றி அதனால் அவர்களுக்கு எலும்பு பாதிப்பும் அதிகமாக ஏற்படுகிறது. இது போன்ற ஒரு ஆராய்ச்சி வந்து வட மாநிலங்களில் எடுத்த பொழுது 75% மக்களுக்கு, குறிப்பாக குழந்தைகளுக்கு வந்து வைட்டமின் டி சத்து குறைபாடு உள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதனால் வந்து வைட்டமின் டி சத்து குறைபாட்டை நீக்க மத்திய அரசுடைய சுகாதார அமைச்சகம் தனி திட்டத்தையே தீட்டி வருகிறது. கிராமங்களில் சூரிய ஒளி படுவது அதிகம், ஆனால் உணவில் கால்சியம் சத்து குறைவு. ஆனால் நகர்ப்புறங்களில் சூரிய வெளிச்சம் படுவது குறைவு, ஆனால் உணவில் கால்சியம் சத்து அதிகமாக கிடைப்பதாக ஆய்வறிக்கையில் குறிப்பிடப்படுகிறது. வைட்டமின் டி சத்து குறைபாட்டால் சுவாச கோளாறு முதல் புற்றுநோய் வரை வர வாய்ப்புகள் அதிகம். காச நோய்க்கு கூட இது காரணமாக அமைகிறது. வயது, கல்வி, பொருளாதாரத்துறை போன்றவற்றை தாண்டி பல தரப்பினரிடம் வைட்டமின் டி சத்து குறைபாடு உள்ளது என்று தெரிய வந்துள்ளது. வைட்டமின் டி இருந்தால் அது இருந்தால்தான் வந்து கால்சியம் சத்தை வந்து கட்டுப்படுத்தும். அதை கட்டுப்படுத்தாமல் போனால் பல பாதிப்புகள் நம் உடலில் வந்து வர வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. தலை சுற்றல், கிருகிருப்பு ஒன்றுதானா? அசட்டைக்கூடாது. ஏன்னா தலை சுற்று கிருகிருப்பு ஒன்றுதானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து ஒரு கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. அதாவது உட்கார்ந்து எழுந்திருக்கும் பொழுது அரை நொடி நேரத்திற்கு சர்வென்று தலை சுற்றி அடிக்கும், அதன் பின் சரியாகிவிடும். எந்த விளைவோ தொடர் பாதிப்போ இருக்காது. தலை சுற்றல் அடிக்கடி தொடரும். அப்படி வந்தால் முதுகு தண்டுவடம், அதை சுற்றியுள்ள நரம்புகள், எலும்பு பகுதி பாதிக்கப்படும். ஒருவித எரிச்சல் இருக்கும். இந்த இரண்டுக்கும் என்ன வித்தியாசம் என்றால், முதலில் வந்து பார்த்தோம்னா உட்கார்ந்தோடனே எழும்பொழுது வருவது வந்து ஒரு சாதாரண தலை சுற்றலாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த இரண்டாவது நம்ம சொன்னோம் இல்லையா, முதுகு தண்டுவடம் சுற்றியுள்ள நரம்புகள், எலும்பு பகுதி பாதிக்கப்படுவது, அதாவது எரிச்சல் ஏற்படக்கூடிய இதெல்லாம் சொன்னோம் இல்லையா, அது வந்து ஒரு வெர்டிகோ எனப்படும் ஒரு நேம் வந்து வெர்டிகோ அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. தொடர் கிருகிருப்பும் இதுவும் தலை சுற்றல் மாதிரியே இருக்கிறது. ஆனால் மூளை நரம்பு மண்டலத்தில் இருந்து ஆரம்பித்து பாதிக்கும். அதிகபட்ச ஆபத்து இதய கோளாறு தான் இதனால் ஏற்படக்கூடியதாக கூறப்படுகிறது. கிருகிருப்பாக இருந்தாலும் உஷாராக இருந்து முன்னெச்சரிக்கையாக டாக்டரிடம் போய் பரிசோதித்துக் கொள்வது மிகவும் நல்லது என்று கூறப்படுகிறது.
அதாவது டெல்லியில் உள்ள மோக்ஸ் ஹெல்த் கேர் மருத்துவமனை தலைமை அவர்கள் செய்த ஆராய்ச்சி மூலம் அந்த மருத்துவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், சாதாரண தலை சுற்றல் போலதான் வெர்டிகோவும் இருக்கும். இந்த பாதிப்பு இருப்போரை இந்த கோளாறு தூங்க விடாது, சரியாக படுக்கவும் முடியாமல் தவிக்க வைத்துவிடும். தலை சுற்றல் ஏற்பட்டவுடன் குமட்டல் இருக்கும். சாதாரண தலை சுற்றலில் இந்த நிலை இருக்காது என்று அவர் குறிப்பிடுகிறார். வெர்டிகோவுக்கு பல காரணங்கள் உள்ளன. தொடர்ந்து அது தொல்லைப்படுத்தியபடி இருக்கும். டாக்டரிடம் மாத்திரை வாங்கி சாப்பிட்டாலும் அந்த பாதிப்பின் வீரியம் வேண்டுமானால் குறையலாம். ஆனால் பாதிப்பு தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். குறிப்பாக இந்த பாதிப்பு உள்ளவர்கள் கோடை காலத்தில் உஷாராக இருக்க வேண்டும். ஸ்டெமெடில் போன்ற மாத்திரைகளை எப்போதும் வைத்திருக்க வேண்டும். அடிக்கடி தலை சுற்றல் வருவதை வைத்தே அது சாதாரண கிறுகிறுப்பு அல்ல என்று முடிவுக்கு வந்துவிடலாம். வெர்டிகோ பிரச்சனை உள்ளவர்கள் காபி, சாக்லேட் உட்பட அதிக இனிப்பு, உப்பு சுவை உள்ள பொருட்களை சாப்பிடக்கூடாது, மது குடிக்கவே கூடாது என்று அந்த மருத்துவரானவர் குறிப்பிடுகிறார். கோடை காலத்தில் தான் அதிக முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மாத்திரையை சாப்பிட மறக்கவே கூடாது. நரம்பு மண்டல பிரச்சனை என்பதால் இதில் அலட்சியம் கூடாது. அப்படி இருந்தால் மூளை நரம்பு மண்டல பாதிப்புவை கொன்று விட்டுவிடும். அடிக்கடி தலைவலி, கண்கள் தெளிவின்மை, நாக்குளர பேசுவது, காது மந்தம் போன்றவை வெர்டிகோவினுடைய அறிகுறிகள். கை கால்களின் பலவீனம், நடந்து கொண்டிருக்கும் போது அடிக்கடி மயக்கம், குமட்டல் ஆகியவை இதன் அறிகுறிகள் தான். இந்த அறிகுறிகளை கண்டுகொள்ளாமல் இருந்தால் இதய துடிப்பில் மாற்றம் ஏற்படும், வலியும் ஏற்படும். நன்றி நண்பர்களே. இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலுடன் இணையுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.